மீன ராசியில பார்த்தீங்கன்னா புதன் பகவான் அங்க நீசம், சுக்கிர பகவான் அங்க உச்சம். இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்தாலே நீசபங்க ராஜயோகம். எப்படி கன்னிக்கு வந்து ஒரு பவர் இருக்கோ அதே மாதிரி மீன ராசிக்கு அதிகப்படியான பவர். ஏன்னா அந்த மீன ராசியில தான் வந்து மோட்சத்தை அடையக்கூடியவங்களும் முக்தியை அடையக்கூடியவங்களும் திடீர் பிரகாசம், திடீர் அறிவு, திடீர் ஆன்மீகம். இப்போ வந்து அந்த ஆன்மீகத்துல எந்த நாட்டமும் இல்லாதவங்க கூட திடீர்னு கோயில் கட்டுவாங்க, ஒரு கோயில் கோயிலாக போவாங்க. நான் வந்து சாமி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நான் நிறைய உழைக்கிறேன், நான் திடீர்னு வந்து ராமாயணம் படிக்கிறேன், மகாபாரதம் படிக்கிறேன்னு நிறைய பேர் வந்து வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமே வந்து அந்த அமைப்பு தான். அதனால தான் அது மோட்ச ராசின்னு சொல்லுவாங்க. அடுத்தது அந்த மீன ராசியில இருக்கிறவங்க கிட்ட ஒரு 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 சோம்பல் இருக்கும். எப்ப பாரு என்னன்னா அயன சயன போகம்னு சொல்லுவாங்க. அப்ப எப்ப பாரு இந்த தூங்கிட்டு இருக்கிறது, இன்னைக்கு செய்யக்கூடிய வேலையை ரெண்டு நாள் கழிச்சு செய்வாங்க. அது ஒண்ணு நீங்க மாத்திக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு உங்களுடைய இந்த காலகட்டத்துல கிடைக்க வேண்டியது லேட்டா கிடைக்காம போகும். ஓகேங்களா? அடுத்தது ஒரு தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னாலும் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கணும். அடுத்தது உங்க லக்னத்துல இருக்கக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கணும். அப்ப இந்த மீன ராசியில இருக்கிறவங்க சித்தர் வழிபாடும் உங்களுடைய முன்னோர்களுடைய வழிபாடும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்ப நீங்க எந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா சமாதி ஆயிருக்காங்க இல்லைங்களா, ஜீவ சமாதி ஆன இடத்துக்கு தான் நீங்க போகணும். அப்பதான் உங்களுக்கு அவங்களுடைய ஞானங்கள் நீங்க ரொம்ப நல்லா உங்களுக்கு ஒரு மெமரி பவராக உண்டாகும். நீங்க படிப்புல இருந்தீங்கன்னா நல்ல ஒரு கவனம் செலுத்த முடியும். பெரிய லெவலில் நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு பவர் கிடைக்கும். அப்போ அந்த இடத்துல ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் உட்காந்துட்டு உங்களுடைய மனதார உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை குலதெய்வத்தை நினச்சிக்கோன்னு நீங்கள் வேண்டிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லது நடந்தே தீரும். அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒரு காலேஜில் படிச்சிருப்பீங்க, இல்லாட்டி ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு கல்வியை வந்து ஏதாவது ஒரு இடம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கும். அந்த இடத்துக்கு வருஷத்துல ஒரு முறை போய் ஒரு பதினஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு அமைதியா வாங்க. உங்களுடைய அதோட பவர் வந்து உங்களை எங்கேயோ கொண்டு போயிடும். ஏன்னா இந்த ராசிக்கு வந்து டிகிரி ரொம்ப முக்கியம். இப்போ வந்து உங்க நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி வாங்கியிருப்பீங்க, அது வந்து நீங்கள் ஸ்கூல் படிப்புலையோ இல்லை ஏதாவது ஒரு அவார்டு வாங்கியிருப்பீங்க, அது நேம் ஒன்று இருக்கும். இந்த நேமை முன்னாடி போட்டுக்கோங்க. ஒரு டிகிரி இருந்தாலும் போட்டுக்கோங்க, இல்லை நேமாக இருந்தாலும் போட்டுக்கோங்க. அடுத்தடுத்தது உங்களுக்கு குரு பலன் வந்து அதிகமாயிட்டே இருக்கும். குரு பலன் குறைவாக இருக்கக்கூடிய ராசி வந்து நீங்கள் மீன ராசி. ஏன் அப்படின்னா மீனம்தான் குரு பலன் அதிகமுடையது. ஆனால் அங்கே புதன் நீசமாகறதுனால குரு பலனை நீங்கள் எடுத்துக்கிட்டா நீங்கள் ஐஏஎஸ்ஸாக கூட மாறிக்கலாம். அதே குரு பலனை நீங்கள் கம்மியாக எடுக்கும்போது தான் ஒரு படிப்பு ஸ்தானம் எந்த ஸ்தானமாக இருந்தாலும் உங்களுக்கு பாதியில் இருக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கடுகு எண்ணெய் உங்களுக்கு ரொம்ப மிக உயர்ந்தது. இந்த கடுகு எண்ணெயில் திரி இருக்கு பார்த்தீங்களா, நார்மல் திரி போடாதீங்க. இப்போ வெள்ளருக்கன் திரி, தாமரை தண்டு திரின்னு வாங்கி வச்சுக்கோங்க. அதில் பஞ்சு சுற்றி நீங்கள் கடுகு எண்ணெயில் தீபம் போட்டு, எந்த எண்ணெய் தீபம் போடுறதா இருந்தாலும் பச்சை கற்பூரம் போட்டு போடுங்க. அதுதான் ஒரு தெய்வத்தை நின்று உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை அந்த தீப ஒளியில உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த கடுகு எண்ணெயில தீபம் ஏற்றி ஒரு குலதெய்வத்துக்கு நீங்கள் தினந்தோறும் குலதெய்வத்துக்கே தீபம் ஏற்றுங்க. அப்படி பண்ணும்போது உங்கள் குலதெய்வம் வம்சம் உங்களுக்கு வம்சாவளியாக நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மீனுக்கு ஃபுட்டு போட்டுட்டு வாங்க. குளம், ஆறு இந்த இடத்துல எல்லாம் வந்து கோயில் சார்ந்து இருக்கும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய மீன்களுக்கு ஃபுட்டு போடுங்க. மீன் குளத்தி பகவதி அம்மன் கோயிலுக்கு இந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை போகணும்.